வந்தே மாதரம். ஐயா மோடி பாராளுமன்ற கட்டிடத்தை போய் ஒரு மணி நேரம் ஆய்வு பண்ணாராம். சரியாக கட்டுறாங்களா ஓட்டையாக கட்டுறாங்களா அப்படின்ட்டு. இந்த பிரதம மந்திரி வீட்டு வசதி திட்டத்தில் ஏகப்பட்ட பேருக்கு வீடு கட்டி கொடுத்துட்டான் அப்படின்னு சொல்லி கதை விட்டுட்டு இருக்கீங்களே. சிரமம் பார்க்காம வேதாரண்யம் பக்கத்தில் நாகக்குடையான ஒரு கிராமம் இருக்குது. அங்கே ஒரு நூற்றி பதினாலு வீடு கட்டிட்டு தான் சொல்லி கணக்கு காட்டியிருக்காங்க. அதனால் என்ன பண்ணுங்கள், ஒரு தனி பிளேன் எடுத்துகிட்டு போங்க. அந்த நூற்றி பதினாலு வீடு எங்கப்பான்னு கேளுங்க. வீடே கட்டாமல் காசு பண்ணிட்டானுங்க. எல்லா கட்சிக்காரனும் பங்கு. ஆனால் நீங்கள் அரசு அதிகாரிகள் கொடுக்குற கணக்கை வச்சுக்கிட்டு கட்டிட்டேன் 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 அப்படின்னு இதுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. அதனால் தயவு செய்து இந்த நாகக்குடையான் கிராமத்துக்கு போங்க. அந்த போலீஸ் ஸ்டேஷனில் போய் கேளுங்க, இந்த மோகன்ராஜன் ஒருத்தன் பெட்டிஷன் போட்டானாமே நூற்றி பதினாலு வீடுகளை காணவில்லைன்னு சொல்லி, அது என்ன பண்ணீங்க அப்படின்னு கேளுங்க. நாட்டுக்கு நல்லது செய்யணும்னா இதுதான் செய்யணும். கருப்பு பணத்தெல்லாம் உங்களால் கொண்டு வர முடியாது, வரா கடனை கொண்டு வர முடியாது. ஏன்னா இப்போ அதானி திவாலாக போகிறார் போல இருக்குது. அதனால் அவருக்கு கடன் கொடுத்த இந்திய வங்கிகள் எல்லாம் திவாலா ஆகிடும். அதை பற்றி நீங்கள் கவலைப்பட மாட்டீங்க. அட்லீஸ்ட் இந்த வீடு கட்டுற விஷயம், வீட்டுக்கு குடிநீர் கட்டுற கொடுக்குற விஷயம், வீட்டுக்கு கக்கூஸ் கட்டின விஷயம், இதெல்லாம் அது ரெடியாக போய் போய் பாருங்கள். ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் வாய் திறந்து பேச மாட்டீங்க. மல்லிகா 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 மல்லிகார்ஜுன கார்கேவா அவர் வந்து அமித்ஷாவை நக்கல் அடிச்சுக்கிட்டே இருக்கார். ஒரே பொய்யாக தான் பேசுவார் அவர் அப்படின்னு. ஒரே ஒரு கேள்வி, நான் ஆயிரம் தடவை சொல்கிற மாதிரி, ஒரு ஒரு கோடி தடவை சொன்ன மாதிரி, ஏன் சந்திராசாமியை பிடிக்கவில்லை அப்படின்னு கேட்டால் சோனியா ஓடி போயிடுவாங்க. ஆனால் அவங்க ஆளுங்க அதுக்கெல்லாம் தயாராக இல்லை. காந்தி நேரு காந்தி நேரு காந்தி நேரு வீர் சவர்கார் அப்படின்னு அந்த காலத்துக்கு ஆராய்ச்சி தான் பண்ணிட்டு இருக்காங்க. வீர் சவர்கார் ஆய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுலேருந்து ஆயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தேழு வரைக்கும் உயிரோடு இருந்திருக்காரு. அப்போ அந்த இந்து தர்மத்துக்காக என்ன பண்ணார்? இந்து தர்மத்துக்காக என்ன பண்ணார்? பாகிஸ்தான் தனி நாடாக பிரிஞ்சு போச்சு. யாருக்காக பிரிஞ்சு போச்சு? அவங்க பாதி பேர் இங்கே இருந்துட்டாங்க. அவங்களெல்லாம் பார்த்து உண்ணாவிரதெல்லாம் இருந்து, ஐயா நீங்கள் பாகிஸ்தானுக்கு போங்க, எங்கள் பாரத தேசம் விட்டுருங்கன்னு சொல்லாத வீர் சவர்கார அறுபத்தாறு வரைக்கும் ஜாலியாக இருந்துட்டு செத்து போயிட்டார் அவர். ராகுல் ராகுல் சந்திராசாமி புகழ் ராகுல்லாம் கிண்டல் அடிக்கிற அளவுக்கு நீங்கள் ஆளாயிட்டீங்க. அதெல்லாம் விட்டுருங்க, எல்லாம் ஒன்றும் வேணாம். இந்த வீடு கட்டுற திட்டத்தையாவது தயவுசெய்து ஒரு தடவை நேரில் போய் பாருங்கள். நாகக்குடியான் கிராமத்துக்கு போங்க. ரொம்ப ஆச்சரியமான விஷயம் இருக்குது. நாற்பது பதினாலுக்கு இருக்குது. புருஷனும் கிடையாது, பொண்டாட்டியும் கிடையாது, அப்பனும் கிடையாது. அந்த நாற்பது பதினாலுகள் செவ்வாய் கிரகத்துலேருந்து குதிச்சிருக்காங்க. நான் ஒரு வழக்கு தாக்கல் செய்தேன் மெட்ராஸ் ஹைகோர்ட்டில். பண்டாரின்னு ஒரு ஜட்ஜி விசாரித்தார். விசாரிச்சாருங்க. அவரே என் கேஸ் கூப்பிட்டோன்னா நான் போய் நின்னேன். அவராக பேசிக்கிட்டார். இந்த மாதிரி மொட்டை பிடிச்சினா எனக்கு பதில் கொடுக்க முடியாது அப்படின்ட்டாரு. ஆனால் வீடு கட்ட கட்டவில்லை என்பது உண்மை. இது வரைக்கும் கட்டலையா தகவல் சொல்கிறாங்க. அதனால் நாகக்குடியான் கிராமத்துக்கு போங்க. நாங்கள் தமிழில் வணக்கம் சொல்கிறோம், வந்தனம் சொல்கிறோம், வந்தே மாதரம் சொல்கிறோம், காசி யாத்திரை நடத்துகிறோம் அப்படின்னு சொல்லி தமிழனை ஏமாற்றாமல் நேராக போய் அங்கே போய் பாருங்கள் தயவுசெய்து. ஒன்று நீங்கள் போய் பாருங்கள், இல்லை உங்கள் அண்ணாமலை ஐபிஎஸ்ஸை போய் தேடி காணாம போன வீட்டை தேடி கண்டுபிடிக்க சொல்லுங்கள். அண்ணாமலை ஐபிஎஸ்ஸை சும்மா வித்து சவுண்டு விட்டுட்டு இருக்காரு. அவரை போய் நாகக்குடியான் கிராமத்தில் போய் அந்த காணாமல் நூற்றி பதினாலு வீடுகளை கட்டியிருக்காங்களான்னு கேட்க சொல்லுங்கள். தயவுசெய்து கேட்க சொல்லுங்கள். நாடு உருப்படியாகும், கொஞ்சமாவது வறுமை குறையும். ஜெய்ஹிந்த்.